Hi friends, welcome to SandhyaPrakash's Lifestyle Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் டெய்லரிங் கற்றுக்கிட்டேனா அப்படின்றத பற்றி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது நான் டெய்லரிங் கற்றுக்கிட்டேனா, அது மட்டும் இல்லாமல் இதிலேருந்து எனக்கு ஏதாவது இன்கம் வருதா அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு சாரீ ஃபால்ஸ் தச்சுக்கிட்டே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். பிஃபோர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா நான் டெய்லரிங் கிளாஸ்போய் கற்றுக்கிட்டேன். இப்போ ஆஃப்டர் மேரேஜ், இப்போ எனக்கு மேரேஜ் ஆகியே 15 இயர்ஸ் ஆயிடுச்சு. பிஃபோர் மேரேஜ் அதாவது மேரேஜுக்கு ஒரு 1 or 2 years முன்னாடியே நான் டெய்லரிங் கிளாஸ்போய் கற்றுக்கிட்டேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஃபீஸ் 100 ருபீஸ் தான். வீட்டில் வந்து அப்போ தானே கிளாஸ் போக ஆரம்பித்ததுனால மிஷினெல்லாம் எதுவும் நான் வாங்கலை. அப்போல்லாம் இப்போ இருக்கிற மாதிரி ஆளுக்கு ஒரு மிஷின் இருக்காது. டெய்லரிங் கிளாஸில் ஒரு மிஷின் மட்டும், அதாவது 2 மிஷின் மட்டும்தான் நான் போன கிளாஸில் இருந்துச்சு. அந்த 2 மிஷினுக்கே 15 பேர் 10 பேர் அந்த மாதிரி கிளாஸ் எடுப்பாங்க. அந்த 15 பேருமே பார்த்தீங்கன்னா அங்கே தைச்சு பழகுனா தானே அந்த மேடம் கிட்ட, அதாவது டெய்லரிங் கிளாஸ் டீச் பண்ணுறாங்களா அவங்கக்கிட்ட டவுட் கிளியர் பண்ணணும் முடியும் அப்படின்ட்டு வீட்டில் மிஷின் வச்சுருந்தாலுமே அங்கே வந்து தான் தைப்பாங்க. அவங்களெல்லாம் மீறி தான் நம்ம வந்து வீட்லேயும் மிஷினும் இல்லாமல் நம்ம அந்த அவங்களோட க்யூவில் நின்று தான் தச்சு பழகி, அதாவது ஃபீஸும் கொடுத்து அந்த மாதிரி தான் நம்ம தச்சு பழக முடியும். அந்த மாதிரி தச்சு பழகுனதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, அதாவது அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கர்ச்சீஃப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. யாரெல்லாம் கிளாஸ் போயிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 6 or 7 மந்த்ஸுக்கு நான் கிளாஸ் போய் கற்றுக்கிட்டேன். கர்ச்சீஃப்லேருந்து ஒன் பை ஒன்னாக வந்து ஃபைனலாக ப்ளவுஸ் அப்படிங்கிறப்போ நான் கிளாஸை விட்டு நின்றுட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கற்றுக்கிட்டேன் அதனால் நின்றுட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். அதாவது எனக்கு என்னோடய ரிலேட்டிவ்ஸ், என்னோடய அம்மாவுக்கு இப்படியெல்லாம் நான் ஸ்டிச் பண்ணினேன் தான். ஏன் நின்றுட்டேன் அப்படின்னா அவங்களே வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, மிஷின் வாங்கிட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இதுக்கு மேலே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லை அப்படின்னா நீங்கள் இதுலேயே இங்கேயே தைச்சி பழகணும் அப்படின்னா ரொம்பவுமே லேட் ஆகும், உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்காது அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லிட்டாங்க. அதாவது மிஷின் வாங்க சொல்லிட்டாங்க. வீட்டில் வந்து சொன்னதுக்கு நீயே டைம் பாஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் உன்னையே நான் சேர்த்து விட்டேன் டெய்லரிங் கிளாஸ்க்கு, இதில் மிஷின் வேறு எங்கே போய் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அது அப்படியே வந்து ட்ராப் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அவ்வளோதான். அப்புறம் ஒரு கொஞ்ச நாள்லேயே மேரேஜ் ஆச்சு. இப்போ ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து டெய்லரிங் கிளாஸ் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து கொஞ்சம் வந்து அப்போது கொஞ்சம் வில்லேஜ் மாதிரி தான் இருந்துச்சு, அதாவது டவுன் தான். அப்போ இன்னுமே கொஞ்சம் வில்லேஜ் மாதிரி இருந்தது. அப்போ வந்து ஃப்ரீயாக டெய்லரிங் கிளாஸ் சொல்லி கொடுத்தாங்க. என்னோட மாமியார் வந்து நீ போய் கற்றுக்கோ, சரி வீட்டில் சும்மா தானே இருக்கேன்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக தானே சொல்லித்தராங்கன்னு போக சொன்னாங்க. அப்புறமா அப்போ போய் ஒரு மாதம் கற்றுக்கிட்டேன், அவ்வளோதான். அது ஸ்டைஃபண்டோட கவர்மெண்ட்டில் சொல்லி கொடுத்தாங்க. அதில் எப்படி சொல்லி கொடுப்பாங்க அப்படின்றது சொல்லவே தேவையில்லை, அது வேஸ்ட் ஆஃப் டைமு. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெலிவரி அது இதுன்ட்டு அந்த மிஷினு அதை பற்றியே நான் யோசிக்கவே இல்லை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ரீசன்ட் டைமில் 2 குழந்தைங்களும் பிறந்ததுக்கப்புறம் இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா 10 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் 10 இயர்ஸா, அதான் நான் சொன்னேனே ஆல்ரெடி சொன்ன மாதிரி 15 இயர்ஸு. இப்போ ஒரு 1 இயர் முன்னாடி தான் நான் மிஷினே வாங்கினேன். இது மிஷினே பார்த்தீங்கன்னா நானே ட்ரை பண்ணி தான் வாங்கினேன். அதாவது ஆன்லைனில் தான் ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணினேன். அந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து வெறும் ப்ளவுஸுக்காக மட்டும்தான் நான் ஜாயின் பண்ணேன். அவங்க வந்து சொல்லிக் கொடுக்குற மெத்தட் வந்து எனக்கு ரொம்பவுமே புரிஞ்சுது. அதாவது அவங்க சொல்லிக் கொடுக்குற மெத்தட் மட்டுமே வச்சு இப்போ நான் ஸ்டிச் பண்ணுறேன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நான் ஸ்டார்டிங்கில் கற்றுக்கிட்டேன் பார்த்தீங்களா மேரேஜுக்கு முன்னாடி, அந்த அதாவது நான் மிஷினில் உட்கார ஆரம்பித்தோடனே அது எல்லாமே எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா நமக்கு பேசிக்காக சில விஷயங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம ப்ளவுஸு அப்படிங்கிற ஒரு இது வந்து நம்ம பழக முடியும் இல்லைங்களா. அந்த பேசிக்கான விஷயம் நான் அப்போ கற்றுக்கிட்டேன் பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு மைண்டுக்கு வந்துச்சு நிறையவே. நான் நம்மளால் முடியுமா அப்படிங்கிற திங்கிங்கெல்லாம் நிறையவே இருந்துச்சு. இருந்தாலும் தைரியமாக நான் மிஷின் வாங்கியே ஆகணும்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டு நான் மிஷின் வாங்கிட்டேன். அவரும் வாங்கி கொடுத்தாரு. ஓகே, இதுதாங்க என்னோட டெய்லரிங் ஹிஸ்ட்ரி. இதிலேருந்து நான் ஏதாவது இன்கம் எடுத்துகிட்டு இருக்கேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க. ஏன்னா நான் தைக்கிறேன் அப்படின்றதே மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது உள்ளூருக்குள்ளே தெரிஞ்சால் தானே நம்மக்கிட்ட கொண்டு வந்து துணியெல்லாம் கொடுப்பாங்க. நான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறதே நிறைய பேர்த்துக்கு தெரியாது. மேபி அது என்னோட ஒரு மிஸ்டேக்காக கூட இருக்கலாம். எனக்கு வந்துட்டு ஸ்டார்டிங் அது எப்படி அதை கொண்டு போகிறது அப்படின்றது வந்து இது வரைக்குமே தெரியலன்னு சொல்லலாம். ஒரு வித பயம் வந்து இருந்துகிட்டே இருக்குது தாங்க. ஃப்ராங்காக சொல்லணும்னா அதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பிளேலிஸ்ட் போய் பாருங்கள், என்னோட கட்டிங் ஸ்டிச்சிங் மெத்தடெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு நம்மளோட சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க மேபி சரி ஸ்டிச் பண்ணுங்க அப்படின்னு ஒரு சான்ஸ் கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஒரு தயக்கம் வந்து எனக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் இதை நான் வீடியோவாக கன்வே பண்ணுறேன் இல்லைங்களா, இந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் வந்ததே வந்து நம்மளால் முடியும் அப்படின்னு நான் ஒரு கான்ஃபிடென்ட்டாக தைக்குவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்குள்ளே வந்ததுனால மட்டும்தான். நீங்களுமே என்ன மாதிரி பிகினர் ஸ்டேஜில் இருக்கிறவங்களா இருந்தால் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸுமே இப்படி தானா என்ன மாதிரி தானா அப்படின்றத ஷேர் பண்ணிக்கோங்க.
அதாவது நமக்கு ஒரு தொழில் தெரிஞ்சுமே நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் லோவாக இருக்கிறதுனால அந்த தொழிலில் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்றது தான் என்னுடைய இந்த ஸ்டோரியில் நானே தெரிஞ்சுக்கிட்ட ரியலைஸ் பண்ண விஷயம். இதிலிருந்து நீங்கள் வந்து யாரெல்லாம் பார்த்துட்ருக்கீங்களோ ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்றதுனால தான் நான் இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இதை வந்து சொல்கிறதுனால எனக்கு ஒன்றும் வந்து அசிங்கமோ அவமானமோ கிடையாது. இதனால் யாராவது ஒருத்தருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தாலும் ஓகே தான். இந்த ரீசன்னால தான் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு வீடியோ மட்டும்தான் டெய்லரிங் வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு மட்டும்தான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்றதுனால அவ்வளோதான் நம்மளால் கொடுக்க முடியும் இல்லைங்களா. நம்ம வந்து தினசரி வந்து நமக்கு துணி தைச்சிட்டே இருக்க மாட்டோம் இல்லைங்களா. அதனால தான் வாரத்துக்கு இந்த தேர்ஸ்டே மட்டும்தான் டெய்லரிங் வீடியோ நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நான் இது வரைக்கும் என்னெல்லாம் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்றதுக்கும் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும் இந்த வீடியோவை பார்த்தா அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you so much.